அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்றும் நலமுடன் சேனல்ல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குளிர்காலத்துல மாரடைப்பு வர அதிக வாய்ப்பு இருக்கும். அவை வராமல் தடுக்க நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். குளிர்காலம் சுற்றுப்புறத்தை உறைபனியின் அமைதியான அடுக்கில் மூடுவதுடன் உங்கள் உடலுக்கு பல சவால்களையும் வழங்குகிறது. குறிப்பாக இருதய பிரச்சனை உள்ளவர்கள் குளிர்காலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குளிர்காலம் இரத்த நாளங்களை சுருங்கச் செய்கிறது. இது உங்கள் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும், மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தையும் அதிகரிக்கும். ஆஞ்சினா அல்லது கரோனரி இதய நோயால் ஏற்படும் மார்பு வலி குளிர்காலத்தில் கரோனரி தமனிகள் சுருங்கும் போது மோசமடையலாம். குளிர்ந்த வெப்பநிலை இதய ஆரோக்கியத்தில் ஏற்படும் தாக்கத்தை பற்றியும் இதயத்தை ஆரோக்கியமாக பாதுகாக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் வேசோகன்ஸ்ட்ரிக்ஷன் என்பது இரத்த நாளங்களின் சுவர்களில் உள்ள சிறிய தசைகளால் குறுகுவது அல்லது சுருங்குதல் ஆகும். இரத்த நாளங்கள் சுருங்கும் போது இரத்த ஓட்டம் குறைகிறது அல்லது தடுக்கப்படுகிறது. இது இதயத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இந்த பிரச்சனை மிதமானது முதல் கடுமையான நிலைகளையும் ஏற்படுத்தலாம். இது நோய், மருந்துகள் அல்லது உளவியல் நிலைகளால் ஏற்படலாம். குளிர்காலத்தின் குளிர்ச்சியான காலநிலை இரத்த நாளங்களின் சுருக்கத்தை தூண்டுகிறது. இந்த உடலியல் மூலம் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இது உயர் இரத்த அழுத்தம் உள்ள நபர்களுக்கு குறிப்பிடத்தக்க ஆபத்தை ஏற்படுத்துகிறது. ஆதலால் குளிர்கால மாதங்களில் மக்கள் இரத்த அழுத்தத்தை கவனமாக கண்காணிக்க வேண்டும். வேசோகன்ஸ்ட்ரிக்டிவ் விளைவை எதிர்ப்பதற்கு தேவையான மருந்துகளை சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குளிர்காலம் பார்க்க அல்லது உணர அழகாக இருக்கும். ஆனால் இது பல மறைக்கப்பட்ட பல ஆபத்துக்களை கொண்டுள்ளது. உங்கள் இதயத்தை பாதிக்கலாம். குறிப்பாக முன்பே இருதய பிரச்சனை உள்ளவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தங்கள் இதயத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் பராமரிக்க வேண்டும். குளிர்காலத்தில் வசதியான போர்வைகள் மற்றும் குறுகிய நாட்களின் கவர்ச்சி ஒரு உட்கார்ந்த வாழ்க்கை முறைக்கு வழிவகுக்கும். இருப்பினும் உடல் செயல்பாடு இதய ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. உட்புற பயிற்சிகளில் ஈடுபடுங்கள். குளிர்கால விளையாட்டுகளில் எச்சரிக்கையுடன் ஈடுபடுங்கள். மேலும் இதயத்திற்கும் உடலுக்கும் அதிக அழுத்தம் கொடுக்கும் பயிற்சிகளை தவிர்க்க வேண்டும். சீரான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உடல் இயக்கம் குளிர்கால எடை அதிகரிப்பை எதிர்த்து போராடுவதோடு மட்டுமல்லாமல் இதய தசைநார் பின்னடைவையும் வளர்க்கிறது. குளிர்ந்த காலநிலை தண்ணீர் தாகத்தை நமக்கு அதிகம் ஏற்படுத்தாது. இதனால் பலர் தினசரி அளவுக்கான தண்ணீரை குடிப்பதில்லை. எந்த காலநிலையாக இருந்தாலும் உங்கள் உடலுக்கு நீரேற்றம் அவசியம். ஏனெனில் நீர் இழப்பு இதயத்தை பாதிக்கும். போதுமான தண்ணீர் அருந்தவில்லை என்றால் அது இரத்தத்தை திறம்பட பம்ப் செய்யும் திறனை பாதிக்கிறது. நீரேற்றமாக உங்களை வைத்துக் கொள்ளுங்கள். நாள் முழுவதும் தண்ணீரை பருகுதல் பற்றி விழிப்புடன் இருங்கள். மூலிகை தேநீர் மற்றும் சூடான சூப்கள் குளிர்ச்சியிலிருந்து ஒரு ஆறுதல் நிவாரணத்தை வழங்கும். அதே வேளையில் திரவ உட்கொள்ளலுக்கு பங்களிக்க முடியும்.
குளிர்காலம் பெரும்பாலும் இதயம் நிறைந்த கலோரி நிறைந்த உணவுகளை விரும்புகிறது. பழங்கள், காய்கறிகள், மெலிந்த புரதங்கள் நிறைந்த இதயத்திற்கு ஆரோக்கியமான உணவை மக்கள் தேர்வு செய்ய வேண்டும். மீன், ஆக்ரோட் பருப்புகள் மற்றும் ஆளி விதைகளில் காணப்படும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களை சேர்த்து அவை இதயத்திற்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது மற்றும் குளிர்காலத்தில் தூண்டப்பட்ட இருதய அழுத்தத்தின் தாக்கத்தையும் குறைக்கிறது. ஸ்னோ ஃபிளேக்ஸ் மற்றும் மிருதுவான குளிர்கால காற்றின் சிம்பொனியில் நம் இதயங்களுக்கு ஆரோக்கியத்திற்கான ஒரு திட்டமிட்டப்பட்ட அணுகுமுறை தேவைப்படுகிறது. கார்டியோவாஸ்குலர் நல்வாழ்வில் குளிர்காலத்தின் விளைவுகளின் நுணுக்கங்களை புரிந்து கொள்வதன் மூலமும் செயலூக்கமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலமும் பருவத்தின் அழகு நம் இதயத்தின் ஆரோக்கியத்தை சமரசம் செய்யாமல் இருப்பதை உறுதி செய்யலாம். குளிர்காலத்தின் வசீகரத்தில் நாம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது நமது மிக முக்கியமான உறுப்பான இதயத்தின் அரவணைப்பு மற்றும் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிப்போம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.